வீடு வேணுங்களா? புதுசா உங்களுக்கு வீடு வேணுமா? Green Homes க்கு வாங்க.
வணக்கம் கோவை மக்களே, welcome to Green Homes. இப்போ நம்ம பார்க்க போகிற வீடானது முப்பதுக்கு நாற்பதுங்கிற லேண்ட் டைமென்ஷனில், அதாவது ரெண்டே முக்கால் சென்ட்டில் கீழே மேலே ரெண்டாயிரத்தி நூறு சதுரடிக்கு கட்டப்பட்ட பில்டிங். இந்த வீடு east facing ஹவுஸ். சைட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கார்னர் சைட். கார்னர் சைட்டுன்னும் போது நமக்கு ரெண்டு பக்கமும் காத்தோட்டமாக நல்லா வசதியாக இருக்கும். போர்ட்டிகோ பிக்கஸ்ட் போர்ட்டிகோ இருபதுக்கு பதினாறு. ஸோ இருபதுக்கு பதினாறுங்கிறது நல்ல பெரிய பிக் சைஸ் காரு, ரெண்டு காரை நிறுத்திக்கலாம். இனோவா காரே ஃபிஃப்டீன் பாயிண்ட் ஃபைவ் டூ தான். ஸோ நல்ல போர்ட்டிகோங்கிறது வீட்டுக்கு ரொம்ப முக்கியமானது. கார் வந்து ஃபெசிலிட்டி வெரி வெரி இம்பார்ட்டன்ட். அது இல்லாமல் அது மட்டும்தான் இங்கே மூணு பெட்ரூம், மூணுமே அட்டாச்சு பாத்ரூம், வெளியில் ஒரு பாத்ரூம், ஸோ நாலு பாத்ரூம். ஸோ அதுவும் இல்லாமல் உங்களுக்கு கீழே ஒரு லான்ச் ஹால், மேலே ஒரு ஹால், பெட்ரூம் எல்லாம் கிங் சைஸ் பெட்ரூம், பதினாறுக்கு பதினாறு பெரிய பெட்ரூம். ரெண்டாவது பெட்ரூம் மூணாவது பெட்ரூமும் சேம் சைஸ் தான், பதினாறுக்கு பத்து, பதினாறுக்கு எட்டு. So king size master bedroom ரெண்டு, கிங் சைஸ் பெட்ரூம் எல்லாமே அமைக்கப்பட்டு நல்ல குவாலிட்டியான மெட்டீரியலில் பண்ணப்பட்ட இந்த வீட்டை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இதுவரை Green Home சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. இந்த ரெண்டே முக்கால் சென்ட் தெற்கு மேற்கு கார்னர், வீட்டோட தலைவாசல் கிழக்கு கிழக்க பார்த்து இந்த வீட்டை வடிவமைக்கப்பட்டிருக்கு. ஸோ வீட்டுக்கு த்ரீ கோட்ஸ் பட்டி பார்த்து உங்களுக்கு ஒயிட் பெயிண்ட் கொடுத்து வீடு ரொம்ப பிரைட்டாகவே இருக்குது. மேலே ஒரு பால்கனி, கீழே ஒரு ஹால், மேலே ஒரு ஹால். ஸோ கிச்சன் பதினாறுக்கு எட்டு எல்லாமே உங்களுக்கு சிக்ஸ்டீன் சைஸ் தான் ஸ்டார்டடே. மூணு பெட்ரூமே sixteen, sixteen by ten, sixteen by eight, sixteen by sixteen. பெட்ரூம்லேருந்து உங்களுக்கு கிச்சனும் பதினாறு தான். ஸோ எல்லாமே நல்ல லார்ஜஸ்ட்டு ஒரு room size available. At the same time material ரொம்ப குவாலிட்டியாகவே பண்ணப்பட்டிருக்கு. இந்த வீட்டோட லொக்கேஷன் நம்ம பார்த்துருவோம். இந்த வீடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு Irugur, Irugur ஒரு செம்மண் பூமி, போர்வெல் ஒரு ஃபார்ட்டி ஃபீட்லேயே உங்களுக்கு போர்வெல் தண்ணி வந்துடும். இதுக்கு நம்ம ஒரு ஒன் தேர்ட்டி ஃபீட்க்கு போர்வெல் போட்டிருக்கு. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சானிட்டரி ஃபிட்டிங்ஸ் எல்லாமே Jaguar அண்ட் Parryware. உங்களுக்கு சிமெண்ட்ஸ், உங்களுக்கு செட்டிநாடு சிமெண்ட்ஸ், உங்களுக்கு septic tank eight thousand litre, sump ஒரு நைன் தௌசண்ட் லிட்டர், உங்களுக்கு Wiring Finolex Wiring, closets எல்லாமே உங்களுக்கு Parryware, switches G M model switches model number nine. So water tank Kaveri எல்லாமே பிராண்டடில் இருக்குது. எல்லாமே ஒரு ஓவர்வியூவாக பார்த்துருவோம். அடுத்து ஒன்று ஒன்றா நம்ம இன்டெப்த்தாக பார்த்துடலாம்.
ஓ செகண்ட் இப்போ நம்ம பில்டிங் அப்ரூவல், பிளான் அப்ரூவல் இதெல்லாம் பார்த்துருவோம். இது டிடிசிபி சைட்ஸ். ஸோ எல்லாமே கிளியர்டாக இருக்குது. லோன்ஸ்க்கெல்லாம் உங்களுக்கு ஒன் வீக்லேயே அழகாக ப்ராசஸ் பண்ணிடலாம். Leading bank, Indian bank, Canara bank, State Bank, I D F C, I D B I, எல்லா லீடிங் பேங்க்ஸும் ஒரு ஃபோர்டீன் பேங்க்ஸ் நமக்கு லோன் ஃபெசிலிட்டி பண்ணி கொடுத்துடலாம். உங்களுக்கு பேப்பர்ஸ்லாம் ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கிறதால உங்களுக்கு இமீடியட்டாகவே சேங்ஷன் ஆகிடும். உங்களோட ப்ரொஃபைல் எலிஜிபிலிட்டி மட்டும் பார்த்துக்கலாம். ஸோ இந்த வீட்டோட லொக்கேஷன்ஸை பார்த்துருவோம். இது பார்த்தீங்கன்னா அந்த வீட்டிலேருந்து சிங்காநல்லூர் உங்களுக்கு five point two kilometre. School பசங்களுக்கான விஷயங்கள் நம்ம பார்க்கும்போது எஜுகேஷன் ரொம்ப இம்பார்ட்டன்ட் இல்லையா? ஜெயந்திரா சிபிஎஸ்சி ஸ்கூல் மூணு கிலோமீட்டர், பிரிட்ஜூட் I C S C school two point eight kilometre, இங்கிருந்து டைடல் பார்க் நைன் கிலோமீட்டர். இருகுருங்கிறது திருச்சி ரோடு, அவினாஷி ரோடு ரெண்டுக்கும் சென்டரா அமைஞ்சிருக்கிறதால எல்லா வகையிலும் தி பெஸ்ட்னு சொல்லலாம். ஒரு ரொம்ப அமைதியாக, பொல்யூஷன் ஃப்ரீயாக, உங்களுக்கு நாய்ஸ் பொல்யூஷன், ஏர் பொல்யூஷன்லாம் இல்லாமல் இருக்கும். ஸோ இப்போ மெட்டீரியல் பார்த்துருவோம். இது ஜிஎம் மாடலர் Switches எல்லாமே நீங்கள் ஜூம் பண்ணி பார்த்துங்க. ஹால் பார்த்தீங்கன்னா பதினாறுக்கு இருபதுங்கிறதால ரொம்ப லார்ஜஸ்ட் வியூ, நல்ல பார்க்கிங் ஃபெசிலிட்டி, ரெண்டு காரோ இல்லை ஒரு காரு ஒரு ஆறு பைக் கூட நிறுத்திக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம அவுட்டரில் இருக்கிற ஒரு பாத்துக்காக நம்ம வந்திருக்கோம். அவுட் பாத் எப்பவுமே இருக்கிறது எல்லா விஷயத்துக்கும் நல்லது தான். ஸோ அவுட் பாத்தை பார்த்துட்டோம். ஸோ இப்போ போர்ட்டிகோலேருந்து நம்ம ஒவ்வொரு விஷயங்களாக பார்த்துருவோம். இது ஃப்ளிக்கராக இருந்து லைட்டோட செட்டப்பு, நம்மளோட கேமராவுடைய ஒயிட் பேலன்ஸோட இதால் ஸோ ஃப்ளிக்கர்லாம் லைட் ஆகலை, நம்ம ஷூட்டிங்லாக ஆயிருக்கு. மெயின் டோர் பார்த்தீங்கன்னா டீக் வுட்டில் ஃப்ரெஞ்ச் வுட் டிசைனில் உங்களுக்கு ரெண்டு ஸ்டெப் கிரானைட் கொடுத்து வார்னிஷ் பண்ணி கிளிட்டரிங்கோட நம்ம பளபளன்னு இருக்குது. ஸோ இந்த வீட்டுக்குள்ளே நம்ம என்ட்ராகும். ஸோ உங்களுக்கு கண்டிப்பாக ஒவ்வொரு விஷயமா இன் டீப்தாக பார்த்துருவோம். இப்போ நம்ம என்ட்ராகிறது ஹால். ஹால் பதினாறுக்கு பதினாறு. இங்கே பார்த்தீங்கன்னா டபுள் சார்ஜிங் விட்ரிஃபைட் டைல்ஸ் உங்களுக்கு பிரைட்னஸ் எஃபெக்ட் கொடுக்குற அளவுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. ஸோ வீட்டில் எவ்வளோ வெளிச்சம் இருக்கு பாருங்க. உங்களுக்கு தெற்கு பக்கமும் காற்று வர்ற மாதிரி ஜன்னல் இருக்கு, மேற்கு பக்கமும் ஜன்னல் இருக்கு. ஸோ வீட்டுக்கு மிக முக்கியமானது நல்ல வென்டிலேஷன், வெளிச்சம். என்ஜினியர் ரொம்ப ஃபோக்கஸ்டாக இருப்பார் இந்த விஷயத்துல, குவாலிட்டிலையும் ஃபோக்கஸ்டாக இருப்பார். ஒயரிங், Switches இந்த மாதிரி எம்சிபிலாம் நான் அடுத்தடுத்து ஒவ்வொரு இதுவாக நாம பார்ப்போம். எல்லாத்தையும் ஜூம் பண்ணி பாருங்க, அப்போ தான் உங்களோட குவாலிட்டியோட எஃபெக்ட் தெரியும். So S S rods, hand rails எல்லாம் three nought four stainless rods இதெல்லாமே நேரில் வரும்போது உங்களுக்கு மென்ஷன் பண்ணுறேன். லெக்ரான் உங்களுக்கு எம்சிபி கொடுக்கப்பட்டிருக்கு. எம்சிபியில் வந்து லெக்ரான் வந்து லீடிங் பிராண்ட். கீழ் வீட்டுக்கும் சரி, மேலே இருக்கிற உங்களுக்கு duplex டைப்க்கு அதுக்கும் நமக்கு தனித்தனி எம்சிபி பாக்ஸஸ் ஏதாவது ஒர்க் பண்ணால் ஈஸியாக ஒர்க் பண்ணிக்கலாம். ஸோ இதை அடுத்து நம்ம ஹால்ல இருந்து ஒரு மூணு அக்சஸில் ஃபர்ஸ்ட் அக்சஸ் வந்திருக்கும். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிச்சன், கிச்சன் பதினாறுக்கு எட்டு. ஸோ கிச்சன் கம் டைனிங்காக இருக்குது. ஸோ இங்கேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வடக்கு பக்கமும் ஜன்னல் இருக்குது, உங்களுக்கு மேற்கு பக்கமும் ஜன்னல் இருக்குது. வெளிச்சம் எவ்வளோ நல்லா இருக்கு பாருங்க. ஸ்டோரேஜ் ஃபெசிலிட்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல் ஷேப்பில் ஆர்சிசி லேப்ட் கொடுக்கப்பட்டிருக்கு. அண்ட் ஆல்சோ உங்களுக்கு ப்ரொவிஷனுக்கு ஷெல்ஃப்ஸும் கொடுக்கப்பட்டிருக்கு. இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சி டைப்பில் கிச்சன் பாருங்கள். இது ஆர்சிசி லேப்ட் நல்லா ஃபுல்லாகவே உங்களுக்கு ஸ்டோரேஜ் ஃபெசிலிட்டி மேலேயும் நமக்கு வடக்கு பக்கமும் இருக்குது, உங்களுக்கு இந்த பக்கமும் ரெண்டு பக்கமும் உங்களுக்கு ஷெல்ஃபும் இருக்குது, லாஃப்ட்டும் இருக்குது. அதே போல் கிரானைட்ஸும் டென்ஸ் பிளாக்ல நல்ல ஒரு ரிச் லுக் கொடுக்கப்பட்டிருக்கு. கார்னர் வாஷ் பேஷன்ஸ் அண்டு வடக்கு பக்கமே ரெண்டு ஜன்னல் இருக்கிறதால நல்ல வெளிச்சம் வரும். ஸோ சமைக்கும் போது ஒரு நல்ல பாசிட்டிவ் வைப்ரேஷன் வரணும்னா நல்ல வெளிச்சம் இருக்கணும். அப்போ தான் சமைக்கிறவங்களுக்கு ஒரு பீஸ்ஃபுல்லாக ஒரு ப்ளசண்ட்டாக ஒர்க் பண்ணுவாங்க. காற்றோட்டம் இருக்கணும், வெளிச்சம் இருக்கணும். பாருங்க, இப்போ வீடோட பெயிண்டிங்கும் அதுக்கு ரிலேட்டடாக தான் கொடுக்கப்பட்டிருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு ஃபர்ஸ்ட் பெட்ரூம்க்கு வந்திருக்கிறோம். இங்கேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு யூபிசி விண்டோஸ்லாம் எல்ஜி பிராண்ட், எல்ஜி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜெர்மன் டெக்னாலஜி பிராண்ட்ஸ் உள்ள, அதை நீங்கள் ரீட் பண்ணி பாருங்கள். அதோட ப்ரொஃபைல்லாம் ரொம்ப குவாலிட்டியாக இருக்கும். நீங்கள் ஸ்லைட் பண்ணும்போதே தெரியும் அவ்வளோ குவாலிட்டியாக இருக்கும் யூபிசி. இது மெயின்டெனன்ஸ் ஃப்ரீ, பெயிண்ட் பண்ண வேண்டாம், லைஃப் லாங் நல்லாவே இருக்கும். வெளிச்சம் பாருங்கள். இங்கேயும் உங்களுக்கு ஆர்சிசி லேப் ப்ரொவைட் பண்ணப்பட்டிருக்கு. The same time floor டைல்ஸே ரொம்ப நல்ல ஒரு பிரைட்னஸாக இருக்கிற ஒரு டைல் தான். என்டையர் ஹவுஸும் பிரைட்டாக இருக்க காரணம் நல்ல ஒரு டைல் செலெக்ஷன் அண்டு பெயிண்ட் எல்லாமே தான். ஸோ பொட்டி பார்த்து நல்ல ஒரு அருமையான ஒரு பெட்ரூமில் இப்போ நான் அட்டாச்குள்ளே போயிருக்கோம். ஸோ இங்கே அட்டாச் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ளோருக்கு வந்து உங்களுக்கு anti skid tiles, at the same time four ஃபீட்டில் டைல் ஒட்டியிருக்கிறதால ஒரு நல்ல ஒரு ராயல் எலிகென்ட் லுக், ஒரு பெரிய ஹோட்டல்லலாம் பண்ணுற அளவுக்கு ஒரு ஃபோர் ஃபீட்டுக்கு டைல் இருக்கிறதால அந்த ரீச் லுக் கொடுக்கப்பட்டிருக்கு. ஸோ பார்க்கும்போது உங்களுக்கு நல்லாயிருக்கும். இதில் இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கார்னர் வாஷ் பேஷின் பேரிவேரில் கொடுக்கப்பட்டிருக்கு. வென்டிலேஷனுக்கு மேலே உங்களுக்கு விண்டோஸ் கொடுக்கப்பட்டிருக்கு. Tiles up to the roof வரைக்கும் உங்களுக்கு லே பண்ணியிருக்கு. உங்களுக்கு ஃபியூச்சரில் ரொம்ப ஈஸியாக இருக்கும் மெயின்டெனன்ஸ். பாத்ரூமில் corner wash basin, soap stand, towel rods, உங்களுக்கு வால் மிக்சர்ஸ் எல்லாமே சானிட்டரி ஃபிட்டிங்ஸ் அனைத்தும் கொடுக்கப்பட்டிருக்கு. ஸோ ஹைலைட் அண்ட் ஷேடோ கலரில் கொடுத்ததால நல்ல ஒரு ரிச் லுக், ஒரு ஹரி ஹோட்டல் லுக்கில் இருக்குது. ஸோ இப்போ அடுத்து நம்ம ஹாலுக்கு வந்திருக்கோம். ஹாலில் அப்படியே நம்ம கிச்சன் ஆக்சஸ் ரெண்டு ஆக்சஸும் பார்த்துட்டு இப்போ தேர்ட் ஆக்சஸ் நம்ம duplex டைப்ன்றதால மேலே நம்ம ஸ்டெப் இன் ஆகிறோம். எல்லாமே கிரானைட்டில் ஸ்டெப் கொடுக்கப்பட்டிருக்கு. ரெயில்ஸ் எல்லாம் உங்களுக்கு S S three nought four rods hand rails ஸ்டீலில் கொடுக்கப்பட்டிருக்கு. ரஸ்ட் ஃப்ரீ இதெல்லாம் நீங்கள் வரும்போது பார்க்கலாம். இதெல்லாத்தையும் ஃபீல் பண்ணும்போது அந்த ரிஜிட்னஸ் தெரியும். ஹால் பதினாறுக்கு பதினாறு. ஸோ கீழே ஹால் இருக்கிற மாதிரி இப்போ மேலேயும் நமக்கு ஒரு லான்ச் ஹால் இருக்குது. ஸோ லான்ச் ஹால் இல்லாமல் அகைன் உங்களுக்கு செகண்ட் லிவிங் ஹாலும் இங்கே கொடுக்கப்பட்டிருக்கு. ஸோ இப்போ நம்ம மேலே ஏறி இருக்கோம். டூப்ளெக்ஸில் நம்ம மாடியில் இருக்கிற ஃபஸ்ட்டு ஆக்சஸ் சவுத் வெஸ்ட் குபேர மூலைக்குள்ளே என்ட்ராயிருக்கிறோம். இது பார்த்தீங்கன்னா செகண்ட் பெட்ரூம். இந்த பெட்ரூம் பதினாறுக்கு பத்து. ஸோ இந்த பெட்ரூம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இங்கேயும் ஆர்சிசி லேப் ப்ரொவைட் பண்ணிருக்கு. தெற்கு பக்கமும் ஜன்னல் இருக்குது. ஸோ வீட்டுக்குள்ளே எல்லா பக்கமும் ஜன்னல் இருக்கணும். ஸோ அப்போ தான் வெளிச்சம் நல்லா இருக்கணும்.
இந்த செகண்ட் பெட்ரூமும் பதினாறுன்றதால சைஸ் இதுவும் அட்டாச்சு தான். பாருங்க, அதோட வியூஸ் எல்லாமே எவ்வளோ பிரைட்னஸ் இருக்குன்றது மட்டும் பாருங்க. ஸோ இந்த ரெண்டாவது பெட்ரூமுக்கோட அட்டாச்சுக்கு இப்போ நம்ம போயிருக்கோம். ஸோ இந்த செகண்ட் பெட்ரூமோட அட்டாச்சு பாத்தும் உங்களுக்கு டார்க் கலர் அண்ட் ஹைலைட் கலரில் கொடுத்து நல்ல ஒரு நல்ல ரிச் லுக்காக கொடுக்கப்பட்டிருக்கு. இங்கேயும் உங்களுக்கு அப் டு the roof வரைக்கும் டைல் லே பண்ணியிருக்கு. கிச்சன்லேருந்து கிளாசட்ஸ் உங்களுக்கு பாரிவேர் ஃபிட்டிங்ஸ், இது எல்லாமே பா உங்களுக்கு ஜாக்வேரில் உங்களுக்கு ஷவர் பாயிண்ட்ஸ் எல்லாமே ஃபிட்டிங்ஸ் எல்லாமே உங்களுக்கு ஜாக்வேர் தான். ஸோ இங்கே பாருங்கள், இது வந்து பாரிவேர் ஹெல்த் ஃபாசட் வந்து பாரிவேர். ஸோ இது ரெண்டு எல்லாமே உங்களுக்கு பிராண்டடாக பண்ணப்பட்டது நல்ல விஷயம். அப்போ தான் நம்ம மெயின்டெனன்ஸ் ஃப்ரீயாக இருக்கும், குவாலிட்டியாகவும் இருக்கும். வெளிச்சம் பாருங்கள், உங்களுக்கு மேலே விண்டோஸ்லேருந்து நல்ல வெளிச்சம் வருது. ஸோ ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு ஒன் சைடு ஃபுல்லாகவே ஹைலைட், ஒன் சைடு ஃபுல்லாக brightness, outer colour and anti skid tiles. இது எல்லாமே உங்களுக்கு சைஃபோனிக் மெத்தடில் உங்களுக்கு கொடுக்கப்பட்ட கிளாசட்ஸ். ஸோ இது வாட்டர் கன்சப்ஷன் ரொம்ப கம்மியாகும். சைஃபோனிக் மெத்தட் பார்க்கவும் லுக்காக இருக்கும். The same time water savings ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இப்போ நம்ம மேலே இருக்கிற செகண்ட் பெட்ரூம்லேருந்து நம்ம அப்படியே ஒரு பேசேஜ்குள்ளே வந்திருக்கிறோம். இது பார்த்திங்கன்னா அடுத்து இதுவும் ஒரு பதினாறுக்கு எட்டுக்கு ஒரு செகண்ட் ஹாலாகவே நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு ஹோம் தியேட்டராகவோ இல்லை நமக்கு ஸ்டடியாகவோ வச்சுக்கலாம். ஸோ பதினாறு அடி இருக்கிறதால இதோட ஸ்பேஸ் இந்த செகண்ட் லிவிங் ஹால் ரொம்ப யூஸ் பண்ணிக்கலாம். Lounge hall and second living hall. இங்கேருந்து நமக்கு செகண்ட் அக்சஸ்க்குள்ளே போகிறோம். ஸோ இந்த பெட்ரூம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதினாறு பதினாறு king size bedroom. So biggest bedroom sixteen by sixteen. So ரொம்ப ப்ராடாக இருக்குது. ஸோ அந்த இடத்துல மேக்ஸிமம் கீழே மேலே ஃபுல்லாகவே நல்லா கட்டப்பட்ட இந்த வீடு. உங்களுக்கு வெளிச்சம் பாருங்கள், கிழக்கு பக்கம் மேற்கு பக்கம் எல்லாமே உங்களுக்கு நல்ல வெளிச்சம் வர அளவுக்கு ஜன்னல் ஃபெசிலிட்டி கொடுக்கப்பட்டிருக்கு. ஸோ இங்கேருந்து நமக்கு ஒரு இந்த ஹால்குள்ளேயே நமக்கு பெட்ரூம்லேருந்து இந்த கிங் சைஸ் பெட்ரூம்லேருந்து நமக்கு ரெண்டு ஆக்சஸ் ஒன்று அட்டாச் இருக்குது. இப்போது நம்ம என்ட்ரு ஆகிறோம். இந்த தேர்ட் பெட்ரூமோடைய அட்டாச்சு பாத். ஸோ இங்கேயும் உங்களுக்கு ஷவர் பாயிண்ட், டவல் ராட்ஸ், உங்களுக்கு சோப் ஸ்டாண்ட், சானிட்டரி ஃபிட்டிங்ஸ்க்கான அனைத்தும் கொடுக்கப்பட்டு கார்னர் வாஷ் பேஷனோட இந்த தேர்ட் பெட்ரூமோட அட்டாச்சாக பார்த்துருக்கோம். எல்லாமே சொன்ன மாதிரி பிராண்டட் தான். எல்லாத்துக்குமே நமக்கு ஜாக்வார் அண்டு பாரிவேர் ஃபிட்டிங்ஸ் தான் கொடுக்கப்பட்டிருக்கு. ஸோ இந்த தேர்ட் பெட்ரூம் கிங் சைஸ் பதினாறுக்கு பதினாறு பெட்ரூமோட செகண்ட் அக்சஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு அவுட்டர் பால்கனி உங்களுக்கு ஆறுக்கு அஞ்சு. இங்கேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு காற்றோட்டமாக வெளியில் நம்ம பேப்பர் படிக்கவோ இல்லை ரிலாக்ஸ் பண்ணவோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த பால்கனி செட்டப் ஆல்வேஸ் நமக்கு ரிலாக்ஸேஷன் மோடுக்காக நம்ம பயன்படுத்திக்கலாம்.
இந்த பால்கனியிலிருந்து நம்ம அடுத்து நம்ம இங்கே பாருங்க, வெளியில எவ்வளோ வீடுகள் ஃபுல்லாகவே இங்கே நல்ல ஒரு டெவலப்பான ஏரியா. கம்ப்ளீட்டாக எல்லாமே வீடுகள் நிறைஞ்சிருக்கிற ஒரு ஏரியா, டெவலப்டு ஏரியா இந்த Irugur. ஸோ இப்போ நம்ம அடுத்து நம்ம செகண்ட் ஹாலுக்கு வந்திருக்கிறோம். ஹாலில் பார்த்தீங்கன்னா நம்ம பேசேஜ்க்குள்ளே நம்ம மேலே மாடிக்கு நம்ம போகலாம். ஸோ இங்கே இந்த வீடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாலு பாத்ரூம், மூணு பெட்ரூம், ரெண்டு ஹால், பதினாறுக்கு பதினாறு ஹாலில் நல்லா ஒரு நல்ல ஒரு வீட்டை நம்ம பார்த்துருக்கோம். மொட்டை மாடி பார்க்கும்போது இங்கே உங்களுக்கு டைல்ஸ் எல்லாமே வெதர் ப்ரூஃப்கான டைல்ஸ் கொடுக்கப்பட்டிருக்கு. தண்ணி லீக்கேஜ் ஆகாது. கீழே நம்ம ரூஃபை சேவ் பண்ணுற அளவுக்கு எல்லாமே டைல்ஸ். இது பெயிண்டில் நல்லா க்ளோஸாக ஜூம் பண்ணி பாருங்கள். இங்கே பார்த்தீங்கன்னா மேடைக்கு கீழே நமக்கு வாஷிங் மிஷினுக்கான பாயிண்ட், நல்ல தண்ணி, உப்பு தண்ணி ரெண்டுத்துக்கான பாயிண்ட்ஸும் இங்கே கொடுக்கப்பட்டிருக்கு. ஸோ இங்கே துணி துவைக்கிற மேடைக்கு பக்கத்துலேயும் இருக்குது, வாஷிங் மிஷின் பாயிண்ட்ஸ்க்கும் கொடுக்கப்பட்டிருக்கு. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா எல்லா இடமும் மாடியில் இருக்கிற எல்லா இடமே உங்களுக்கு டைல் லே பண்ணியிருக்கு. டேங்க் உங்களுக்கு காவிரி டேங்க் ரெண்டாயிரம் லிட்டரு. Pipes எல்லாமே Supreme Pipes. இது எல்லாமே உங்களுக்கு நேரில் வரும்போது உங்களுக்கு எல்லாமே நான் பாருங்கள், எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இந்த வீடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டாயிரத்தி நூறு சதுரடிக்கு கட்டப்பட்ட இந்த வீடு ninety two lakhs slightly negotiable அப்படி ஒரு மோட பேமெண்ட். சீக்கிரம் வாங்க, நிறைய கிளைண்ட்ஸ் பார்த்துக்கிட்டே இருக்காங்க. யாருக்கு உங்களுக்கு இந்த கடவுள் நிர்ணயிச்சிருக்காரோ கண்டிப்பாக உங்களுக்கு இது கிடைக்கும் நான் விரும்புகிறேன். கண்டிப்பாக உங்களை நேரில் சந்திக்கலாம்னு நினைக்கிறேன். இதுவரை Green Home சேனலை பார்த்த அனைவருக்கும் என் நெஞ்சார்ந்த நன்றிகள். டிஸ்பிளே இருக்கிற நம்பர் கால் பண்ணுங்க. டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிறது எல்லாமே நோட் பண்ணிட்டு சீக்கிரம் இந்த வீட்டை புக் பண்ணுங்க. நன்றி. Green Homes.